அம்மா போஸ்ட் என்ற குரல் கேட்க சமைத்து கொண்டிருந்த கவிதா தன் நைட்டியில் கைகளை துடைத்து கொண்டு வேகமாக சமையலறையிலிருந்து வெளியே வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த நேரம் குறுக்கே வந்த செண்பகம் பேச ஆரம்பித்தாள். நீ போய் வேலையை பாரு, லெட்டரை நான் வாங்கிக்கிறேன் என மருமகளை அதட்டி பேசினாள். காதல் திருமணமாகி 3 மாதமான கவிதா தன் மாமியாருக்கு கட்டுப்பட்டவளாக சமையலறைக்குள் நுழைந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றாலும் வந்திருக்கும் லெட்டர் அவர் பேருக்கு தான் வந்திருக்கு, என்னவாக இருக்கும்? மனம் கேட்காமல் மீண்டும் சமையல் அறையிலிருந்து வெளியே வந்து மாமியாரின் முகத்தை பார்க்க, எல்லாம் நல்ல விஷயம்தான், உன் புருஷனுக்கு பாஸ்போர்ட் வந்திருக்கு, நாளைக்கு காலையில் போஸ்ட் ஆபீஸ் போய் பாஸ்போர்ட் வாங்க சொல்லியிருக்காங்க, நாளைக்கு மறக்காம போக சொல்லு. அவன் எப்பயோ வெளிநாடு போய் இருக்கணும், உன் பின்னாடி காதல் கத்திரிக்கான்னு சுத்தி 2 வருஷம் வீணா போச்சு. கடவுளே அவனுக்கு நல்ல புத்திய கொடு, இனிமேலாவது வெளிநாடு போய் புத்தியா பொழைச்சி 4 காசு சம்பாதிக்கட்டும் என்றாள் செண்பகம் என்றுதான் சொல்ல வேண்டும். மாமியாரின் முகத்தை பார்த்து சரி என்று தலையை மட்டும் ஆட்டினாள் கவிதா. தன் குடும்பத்தாரை தூக்கி எறிந்துவிட்டு காதல் கணவன் சக்தியை கைப்பிடித்தவள் கவிதா. இந்த வீட்டில் அவளுக்கென்று இருக்கும் ஒரே சந்தோஷம் அவன் மட்டும்தான். வழக்கம் போல அன்றும் மாலை வேளையில் சக்தியின் வருகைக்காக காத்திருந்தாள் கவிதா. பைக் சப்தம் கேட்டவுடன் புன்னகையோடு வாசலை நோக்கி ஓடினாள். அவன் பைக்கிலிருந்து இறங்கியவுடன் கையில் இருக்கும் பையை வாங்கி கொண்ட சத்யா அவனின் கையை பிடித்து கொண்டே வீட்டினுள் நுழைந்தான். அம்மா எங்க என்றான். அத்தை கோவிலுக்கு போயிருக்காங்க, டீ கொண்டு வரட்டுமா? கவிதா கூற, ஏன் திடீர்னு கோவிலுக்கு போயிருக்காங்க? சக்தி வினவ, உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்திருக்கான், நல்ல வேலை கிடைச்சி சீக்கிரம் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு வேண்டிக்க போயிருக்காங்க என சொல்லும் போதே கவிதாவின் முகம் வாடியது என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாக்கு நான் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, நானும் போய் நிறைய சம்பாதிச்சா நமக்கெல்லாம் நல்லது தானே என்று சக்தி அவளை ஆறுதல் படுத்த முயற்சித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ உடனே போற மாதிரி இருக்குமா என்று அவள் கேட்டாள். இல்லை, அதுக்கு விசா வரணும், அப்பதான் போக முடியும் என சக்தி கூற, கடவுளே என்னையும் என் புருஷனையும் பிரிக்கிற அந்த விசா வரவே கூடாது என்று மனதில் வேண்டிக் கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சமையலறையில் சக்திக்கு டீ போட்டு கொண்டே, ஒருவேளை அவர் வெளிநாடு போயிட்டா எத்தனை நாள் அவரை பிரிஞ்சு இருக்கணும், அவரை விட்டுட்டு இந்த வீட்டில் எப்படி நான் தனியா இருக்க போறேன்னு தெரியல என மனதிற்குள் புலம்பியபடியே டீ கப்பை சக்தியிடம் நீட்டினாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
நானும் உங்க கூடவே வெளிநாட்டுக்கு வர முடியாதா என்று கேட்டாள். வரலாம், ஆனால் இப்போ வர முடியாது. நான் போய் அங்கே கொஞ்ச நாள் வேலை பார்த்து ஃபேமிலி விசா வாங்கினால் தான் நீயும் வர முடியும். வேற வழியே இல்லையா என்று கேட்டாள். கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, அங்கே போன உடனே உனக்கும் விசா வாங்கி அனுப்புறேன் என அவளை சமாதானப்படுத்தினான் சக்தி என்றுதான் சொல்ல வேண்டும். நாட்கள் மெல்ல நகர்ந்தது. அம்மாவின் நகைகள் எல்லாம் அடகு வைத்து விசாவிற்கு பணத்தை கட்டினான். வெளிநாடு செல்வதற்கான தேதியும் உறுதியானது. அது செண்பகத்திற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் கவிதாவின் மனம் அவன் வெளிநாடு செல்வதற்கான தேதி நெருங்க நெருங்க தவித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த நாள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற நிலையில் விமானத்தில் செல்வதற்காக பெட்டியில் உடைகள், அவன் விரும்பி படிக்கும் பாரதியார் கவிதை புத்தகங்களையும் அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தாள் கவிதா. அப்போது ஒரு புத்தகத்திலிருந்து சில புகைப்படங்கள் கீழே விழுந்தது. அதை எடுத்து பார்த்தபோது இருவரும் காதலித்த நாள் முதல் இதுவரை எடுத்த சில புகைப்படங்களை அவன் புத்தகத்தோடு எடுத்து செல்வதற்காக வைத்திருந்தான் என்பதை அறிந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் இத்தனை போட்டோ எடுத்துட்டு போறீங்க என்று கேட்டாள். இனி நான் வர்றதுக்கு ஒரு வருஷமா 2 வருஷமான்னு தெரியல, உன் ஞாபகம் வரும்போதெல்லாம் பார்த்துக்கலாம்னு எடுத்துக்கிட்டு போறேன் என சக்தியின் பதிலை கேட்டு கண் கலங்கிய கவிதா சில நொடிகளில் மயங்கி கீழே விழுந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சக்தி அம்மா அழைக்க சக்தியின் குரல் கேட்டதும் செண்பகமும் வந்து தண்ணீர் தெளித்து அவளை எழுப்புகின்றனர் என்றுதான் சொல்ல வேண்டும். நாளைக்கு இவன் வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு நடிக்கிறாய் இவ என மனதில் நினைத்த செண்பகம், இது சாதாரண மயக்கம்தான், பொண்ணுங்களுக்கு அப்பப்ப வருவது தான், நீ பயப்படாத சக்தி, அவளுக்கு ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், நீ புறப்படுவதற்கு தேவையான வேலையை பாரு என செண்பகம் கூற, இல்லைம்மா நான் இப்போவே இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கிட்டு போயிட்டு வந்துடுறேன், அப்புறம் இந்த வேலையெல்லாம் பார்ப்போம் என மருத்துவமனைக்கு கவிதாவை அழைத்து சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கு அவள் கர்ப்பம் தரித்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. இது போன்ற சூழலில் தன் கணவனை விட்டு பிரிய அவளுக்கு துளி கூட மனமில்லை. அவனுக்கும் அவளை பிரிய மனமில்லை என்றாலும் அம்மாவின் நகைகளை அடமானம் வைத்து வாங்கிய விசா போகவில்லை என்றால் எப்படி நகையை திருப்பி பெறுவது? வேறு வழியே இல்லை, போயாக வேண்டும் என்ற சூழ்நிலை என்றுதான் சொல்ல வேண்டும். நான் போய் டெய்லியும் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் எனக்கு சொல்லு, அங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு சொல்கிறேன்.
இரண்டு பேரும் பக்கத்தில் இருக்க மாட்டோம், அவ்வளவுதான். முகத்தை ஃபோனில் பார்த்துக்கலாம். நான் உன் கூட இல்லைன்னு வருத்தப்படாத. நான் இல்லைன்னா என்ன, என் குழந்தை உன் கூட இருக்கு, நீ பயப்படாத. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்துடுறேன். ஆறுதல் கூறியவன் விமான நிலையத்துக்கு சென்றான் என்று தான் சொல்ல வேண்டும். விமானம் ஏறுவதற்கு முன்பு தன் கைபேசியில் அழைத்து அம்மாவிடமும் மனைவியிடமும் பேசினான். என்னதான் அவன் பேசினாலும் அவன் அருகில் இல்லாதது கயிறில்லா பட்டம் காற்றில் பறப்பது போல தான் தனித்திருப்பதாக வருந்தினான். சில நிமிடங்கள் கழித்து விமானம் பறக்கும் சப்தம் கேட்டு வெளியே வந்து வானத்தை பார்த்தான். இந்த விமானத்தில் தான் சக்தி போவாரோ, அவர் சாப்பிட்டு இருப்பாரோ, அங்க போய் எப்படி இருக்க போறாரு என மனதிற்குள் பல கேள்விகள். கணவனை பிரிந்து செய்வதறியாது தவித்தாள் கவிதா என்றுதான் சொல்ல வேண்டும். வெளிநாட்டில் ஓரிடத்தில் வேலைக்கு சேர்ந்தான் சக்தி. வேலையில் கவனம் இருந்தாலும் எப்பொழுதும் கவிதா அவள் வயிற்றில் இருக்கும் தன் குழந்தையின் நினைவாக இருந்தது. அம்மா அவளை சரியாக பார்த்திருப்பாளா? நான் பக்கத்தில் இருந்தா அவள் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்திருப்பேன் என தன்னுடன் வேலை செய்யும் நண்பர்களிடம் பேசிக்கொண்டே இருப்பான் என்று தான் சொல்ல வேண்டும். நாட்கள் நகர்ந்தது. சக்தி வேலை செய்வது போலி விசா என்று அவனை போலீஸ் கைது செய்து சிறையில் அடைத்தது என்று தான் சொல்ல வேண்டும். கைபேசி உட்பட அனைத்தும் அவனிடம் இருந்து பறிக்கப்பட்டது. 2 நாட்களுக்கு ஒரு முறையாவது கூப்பிடுவாரே என்று ஆவலுடன் இருந்த கவிதாவுக்கு ஏமாற்றமே. 10 நாட்களுக்கு மேலாகியும் இன்னும் கூப்பிடவில்லை. என்னவாக இருக்கும்? அவருக்கு உடம்பு ஏதும் சரியில்லையா? தவித்தாள் கவிதா. மறுபுறம் அவனால் எவ்வளவு முயற்சித்தும் தன் மீது எந்த தவறும் இல்லை என்பதை நிரூபிக்க முடியவில்லை. குடும்பத்தாருடன் தொடர்பு கொள்ள முடியாமல் கர்ப்பிணி மனைவியின் நிலையை எண்ணி தவித்தான் சக்தி என்றுதான் சொல்ல வேண்டும். மாதங்கள் கடந்தது. கவிதாவின் மீதிருந்த கோபத்தால் அவளின் தாய் வீட்டிலிருந்து எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவளின் மாமியாரோ, பையன் சம்பாதித்து வந்துவிடுவான், நீ பயப்பட வேண்டாம் என்று வார்த்தைகளால் மட்டுமே ஆறுதல் கூறினாரே தவிர அவனுக்கு என்னவாயிற்று, எங்கே இருக்கிறான் என்று அவனின் நிலைமையை அறிய முயற்சிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சக்திக்கு விசா வழங்கிய அலுவலகத்தின் அருகில் வயிற்றில் பிள்ளையுடன் காத்திருந்து விசாரித்தார். அங்கும் அவனை பற்றி எந்த தகவலும் சரியாக தெரிவிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து என்ன செய்வதென்று அறியாமல் தவித்தார். மறுபுறம் சக்தி எப்படியாவது கவிதாவிடம் பேசிவிட வேண்டும் என்று முயற்சித்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. கர்ப்பிணி பெண்ணுக்கு கணவனின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்க வேண்டிய நேரத்தில் அவளை விட்டு தொலைவில் இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பதை எண்ணி வருந்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். வெகு நாட்கள் ஆகியும் சக்தி பணம் அனுப்பவில்லை என்ற கோபத்தை செண்பகம் கவிதாவின் மீது காண்பிக்க ஆரம்பித்தார்.
நாளுக்கு நாள் கொடுமை அதிகமானது. கவிதாவின் நிலையை அறிந்த அவளின் பெற்றோர் அவளை தன் வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சக்தி அடைப்பட்டிருந்த சிறைக்கு ஒரு தமிழ் அதிகாரி வர நடந்ததை அவரிடம் சொல்லி அழுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரே ஒரு தடவை என் மனைவி கிட்ட பேசணும் சார் என்று சொன்னான். எனக்காக உங்க செல்போன்ல ஒரு கால் பண்ணுகிறேன் ப்ளீஸ் சார் என்று கெஞ்சினான் என்று தான் சொல்ல வேண்டும். அதிகாரியிடமிருந்து கைபேசி பெற்று கவிதாவிற்கு அழைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் சக்தி பேசுறேன் கவிதா, எப்படி இருக்க? சக்தியின் குரலை கேட்ட கவிதா பதில் பேச முடியாமல் அழுதாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் கவி அழுகிற? அழுகாத, நீ எப்படி இருக்க? வயிற்றில் இருக்கும் நம்ம குழந்தை எப்படி இருக்கு என்று கேட்டான். ஒருபுறம் கணவனின் குரல் கேட்ட சந்தோஷம், மறுபுறம் இவ்வளவு நாள் அவன் பட்ட கஷ்டங்களை நினைத்து பேச முடியாமல் அழுதாள் கவிதா என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம். வர்ற 25ஆம் தேதி நம்ம குழந்தை பிறக்கும்னு டாக்டர் சொல்லி இருக்காங்க என்று சொன்னாள். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏன் இத்தனை நாள் கூப்பிடல? என்ன ஆச்சு உங்களுக்கு என அழுதபடியே கேள்விகளை தொடுத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் வந்தது போலி விசாமா, இப்போ என்னை ஜெயிலில் வச்சிருக்காங்க என சொல்லி முடிப்பதற்குள் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. கைபேசியில் இருப்பு தொகை இல்லாததால் மீண்டும் கூப்பிட முடியாமல் அதிகாரியிடம் நன்றி சொல்லி கைபேசியை கொடுத்து விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். கணவன் சிறையில் இருப்பதை நினைத்து வருந்தியவள் அக்கம் பக்கத்தினரிடம் தெரிந்தவர்களிடம் விசாரித்து பலரது உதவியை நாடி அவனை அங்கு இருந்து மீட்பதற்காக முயற்சி செய்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். தேதி 25 ஆயிற்று. இப்போது என் குழந்தை பிறந்து இருக்குமா? கவிதா எப்படி இருப்பா? என்ன குழந்தை? இந்த நேரத்தில் அவ பக்கத்துல நான் இருந்தா நல்லா இருந்திருக்குமே என்று ஒரு புறம் சக்தி வருந்த, மறுபுறம் பிறந்த குழந்தையை முதலில் தன் கணவனிடம்தான் காட்ட வேண்டும் என்று எந்த பெண்ணும் நினைப்பாள். அந்த கொடுப்பினை எனக்கில்லையே என பெற்ற குழந்தையை கையில் வைத்து கலங்கினாள் கவிதா. பெற்ற குழந்தையை பார்த்த சந்தோஷப்பட்டாலும் தன் கணவன் இல்லையே என்ற வருத்தமே அதிகமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். மாதங்கள் உருண்டு ஓடியது. கணவரை மீட்கும் முயற்சியையும் கைவிடவில்லை. தினக்கூலிக்கு ஒரு கடையில் வேலைக்கு சேர்ந்தாள். தினமும் குழந்தையை தன் தாயிடம் கொடுத்துவிட்டு காலையில் வேலைக்கு செல்வாள். அதே போல அன்றும் வேலைக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தாள். யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். அடையாளம் தெரியாத ஒரு நபர் கதவு ஓரத்தில் நின்று கொண்டிருப்பதை கண்டு அருகில் சென்று பார்த்தாள். முடி வெட்டி பல நாட்கள் ஆனது போல் தாடியுடன் ஒருவர் கையில் பை ஒன்றை வைத்து கொண்டிருந்தார். யாரென்று வினவ முற்படுகையில் தன் கணவன் என்பதை உணர்ந்த கவிதா அவனை பிடித்து கதறினாள். இந்த கோலத்தில் தன் கணவன் வருவான் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவள் கண்களில் கண்ணீர் ஆறாக ஓடியது. குழந்தையை வாரி கொண்டான். சில வினாடிகள் உலகமே நின்று திரும்ப சுற்றியது போல கவிதாவின் மனம் உற்சாகத்தில் குதித்தது. தன் மனைவியையும் குழந்தையையும் பார்த்த சக்தி தான் சொர்க்கத்துக்கே வந்துவிட்டோம் என உணர்ந்தான். அவர்கள் வாழ்க்கை மீண்டும் ஒரு புதிய பயணத்தை தொடங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பது ஒரு அங்கமே தவிர வாழ்க்கையே வைத்து பணம் சம்பாதிப்பது கண்ணில்லாதவன் ஓவியம் வாங்குவது போல என்று எங்கோ படித்தது ஞாபகம் என்றாள் என்றான்.